அன்பினி அவர்களே, 8/9/2025 அன்று halal cooking oil சார்பாக ஒரு சகோதரர் கொண்டு வந்த கொப்பரையை இன்னைக்கு அரைச்சி கொடுத்துட்ருக்குறோம். இதுதான் அரைக்கப்படக்கூடிய எண்ணெய். இது புண்ணாக்கு. இந்த கொப்பரையை கொண்டு வந்திருக்கிறவர் என்ன தப்பு பண்ணியிருக்காருன்னா, கஷ்டப்பட்டு இந்த தேங்காவை என்ன செஞ்சிருக்காருன்னா துண்டு துண்டாக்கி காய வச்சிருக்காரு. ஆனால் என்னன்னா இதில் வந்து மழை தண்ணி பட்டுருக்கு. மழை தண்ணி பட்டு ரெண்டாவது மறுபடியும் காய வச்சு கொண்டு வந்திருக்காரு. காயக்கூடிய கொப்பரையில் தண்ணி பட்டாவே அந்த எண்ணெய் வந்து என்ன செஞ்சதுன்னா வேகமாக கெட்டு போயிடும். காம்பன வாடை எடுக்குதுன்னு சொல்லுவீங்க பார்த்தீங்களா? மழை தண்ணி நனைஞ்சு அந்த கொப்பரையை கொண்டு வந்து அரைச்சாலும் அந்த எண்ணெய் வந்து மணமாக இருக்காது, அது காம்பன வாடை தான் எடுக்கும். இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா நல்லா வெயிலில் காய வைப்பாங்க பகலில். நைட்டானால் என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டில் சும்மா ஒரு சாக்கை எதையோ விரித்து அந்த கொப்பரையை என்ன செய்வாங்கன்னா காய போட்டு ஃபேனை போட்டு விட்டுருவாங்க. அப்படி பண்ணக்கூடாது. பகலில் நம்ம வெயிலில் காய வைக்கிறோம் பார்த்தீங்களா, அதோடு நிறுத்திக்கணும். நைட் என்னன்னா ஒரு பிளாஸ்டிக் சாக்கில் காற்று போகாத மாதிரி கட்டி வைக்கணும். அப்போ தான் அந்த காயறதுங்கிறது வந்து ரொம்ப தெளிவாக இருக்கும். பகலெல்லாம் காய போட்டு இரவெல்லாம் நீங்கள் விரித்து வச்சு அது ஃபேனை போட்டீங்கன்னா என்ன ஆகும்னா அந்த கொப்பரை வந்து கோந்து போயிடும். கோந்து போச்சுன்னா நம்மளுக்கு அரைக்கிறது வந்து ரொம்ப சிரமமாயிடும். இதை வந்து என்னன்னா அந்த கொப்பரையை கொண்டு வரக்கூடியவங்க கவனத்தில் வைக்கணும். செக்கெண்ணெய் தொடர்பாக மக்களுக்கு பல சந்தேகங்கள் இருக்குது. அதனுடைய நிறம் எப்படி இருக்கும், மணம் எப்படி இருக்கும், விலை வித்தியாசம் என்ன, அது ஏன் அந்த வித்தியாசம்லாம் வருதுங்கிற பல சந்தேகங்கள் இருக்கும். அது சம்மந்தமாகவெல்லாம் நிறையா வீடியோ நமது iMthi Online YouTube சேனலில் மூலிகை எண்ணெய் அப்படிங்கிற தலைப்பில் தனியாக இருக்குது, சமையல் எண்ணெய்ங்கிற தலைப்புலையும் தனியாக இருக்குது. வேணுங்கிறவங்க அதையும் என்ன செய்யுங்கன்னா பாருங்கள்.